Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, பெரிய தோப்புக்குள்ளே தண்ணி கட்டிகிட்டு இருக்கேங்க. அப்படியே தோப்பு, தண்ணி கட்டுற காடு அப்படின்னு என்னோட சேர்த்து நீங்களும் பயணிக்கலாம் வாங்க. காலையில் குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்கங்க. கிளம்புனதுக்கப்புறம் மோட்டார் அமுத்தி விட்டுட்டு தோப்புக்குள்ளே வந்தேன். ஆனமசால் காட்டுக்கு கொஞ்சம் யூரியா விதைச்சி தண்ணி விடணுங்க. சரி எடுத்து விட்டுறலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. தண்ணியும் காட்டுக்குள்ளே வந்துருச்சு. வாங்க காமிக்கிறேன். இதை வந்து நேப்பியர் பில்லுன்னு சொல்லுவாங்க. எங்கள் வட்டாரம் வழக்கு சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனமசால் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நேரெல்லாம் கட்டை காஞ்சிருச்சு. ஏன் காஞ்சிருச்சு அப்படின்னா, தென்னை மரத்துக்கு வந்து நாங்கள் சென்டரில் வச்சுருக்கோங்க. இடைப்பட்ட பகுதியில் வந்து ஊடு பயிராக வச்சுருக்குறோம். அதனால் வந்து இப்படி இருக்குது. வெயில் அதிகம் பட்டுச்சு அப்படின்னா வந்து கட்டை நல்லா வரும். எப்போவுமே நிழல் இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்டை வந்து நஞ்சு போய் அப்படி இருக்குது. இது வந்து ரெட் கலர் பயிருங்க. கொஞ்சம் ஊதா கலரில் ஒரு பயிர் வந்திருக்கு இல்லைங்களா, அந்த ரகம் பாருங்களேன். பார்த்தா அறுத்து இருக்குது. ஓரளவுக்கு ரொம்ப இதாக இருக்காது, ஓரளவுக்கு பார்த்தா நல்லா தான் இருக்கும். யூரியா வச்சு தண்ணி விட்டோம் அப்படின்னா வந்துடும். இது பச்சை ரகத்தை விட இதில் என்ன பிரச்சனைனா, அங்கே பாருங்களேன் முழங்கு. இது அறுக்கும்போது கை காலில் பட்டுச்சு அப்படின்னா பயங்கரமாக பிக்குங்க. இது முழங்கு அதிகமானது. அதுக்கு நம்ம நாங்கள் முதல்ல போட்டிருந்த ரகமே பரவாயில்ல. அது ஒரு 2 பாத்திக்கு தான் அது இருக்குது. இதெல்லாம் முதல்ல அறுத்ததுங்க. அப்படியே தளைஞ்சு வந்துருச்சு. இன்னும் யூரியா விதைச்சோம் தண்ணி விட்டோம் அப்படின்னா அடுத்த தண்ணியிலிருந்து அப்படியே அறுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரி யூரியா விதைச்சி தண்ணி எடுத்து விட்டுறலாம் அப்படிங்கிறக்காக நான் தோப்புக்குள்ளே வந்தேங்க. தண்ணியும் வந்துருச்சு. தண்ணி வந்து பாருங்கள், இதிலிருந்து இருக்கிறது பூரா பில்லு, பயங்கர பூடாக இருக்குது. பில்லும் இல்லை, பூரா பூடு. அந்த நிழலுக்கு வர பூடு, உரம்புக்கு வர பூடு. இதுக்கு வந்து களைக்கொல்லி இருக்குதுங்க. களைக்கொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பில்லுக்காட்டுக்கு அப்படின்னு சொல்லியே வாங்கி அடிச்சுக்கலாம். ஆனமசால் காயாது, பூடு மட்டும் காஞ்சிக்கும். நாங்கள் அது எதுவும் அடிக்கிறது இல்லைங்க. ஏதாவது வந்து டைம் கிடச்சா சுத்தம் பண்ணி விடுவோம். இல்லை அப்படின்னா அறுக்கும்போது சேர்த்தி அறுத்துக்குவோம். மாடு இந்த தலையை திங்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இந்த பாத்திக்கு வந்து தண்ணி வந்துருச்சுங்க. இன்னும் இந்த பாத்திக்கு வந்து நான் யூரியா விதைக்கல. யூரியாவை விதைச்சி விட்டுறலாம். யூரியாவை விதைச்சோம்னா தான் தண்ணி பாயறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படியே ஃபுல்லுமே விதைச்சி விட்டுட்டு வந்துடுறேங்க. இது ஆனப்பில் காட்டுக்குள்ளே இருக்கிற பப்பாளி மரம். தண்ணி வந்து விதைச்சி விட்டுட்டேன் பில்லுக்கு. ஃபுல்லும் அப்படியே தண்ணி பாயுது. ஒவ்வொரு பாத்தியாக மாற மாற வந்து நம்ம அடுத்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ணலாம். பாத்திகள் வந்து ரொம்ப பெருசாக இருக்குங்க. தண்ணி வந்து அதிகமான காலத்தில் வந்து ஏகமாகவே விட்டுக்குவோம். ஒரு வயலில் வச்சு விட்டோம் அப்படின்னா இந்த வயலில் வந்து இதுவும் பாஞ்சுக்கும். தண்ணி இப்படி ஏதாச்சும் வந்து கொஞ்சம் ட்ரையே அப்படின்னு தோணுச்சுன்னா நின்று பாய்க்கிற மாதிரி இருக்குங்க. பாத்தி இருக்கும், பெரிய பெரிய பாத்தி. ஒரு பாத்தி பாயறதுக்கு வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 1/4 மணி நேரம் ஆகுங்க. மாறி விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவேன். அப்புறம் வந்து அடுத்த பாத்திக்கு வந்து திருப்பிக்குவேன்.
பாருங்களேன், யூரியா விதைச்சிட்டேன். இது வந்து கட்டை கட்டையாக இருக்கிறதுக்கு வந்து கையில் போட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த கேப் இருக்குது இல்லைங்களா, இப்படி விதைச்சோம்னா வேஸ்ட் ஆகும். நம்ம கரெக்டாக உரம் வைக்கிற மாதிரி மக்காச்சோள காட்டுக்குள்ளே வைப்போம் இல்லைங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்டைகளில் வச்சுட்டோம் அப்படின்னா அது ஆன மசால் மட்டும் எடுத்துக்கும், அந்த பூட்டுகளுக்கு போகாது. இப்படி விதைச்சோம் அப்படின்னா பூடும் சேர்ந்து இது கூட பயங்கரமாக வருங்க. யூரியாவை எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு வைக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்ட்டு விதைச்சே விட்டாச்சு. விதைச்சிட்டேன். தண்ணியும் வந்துருச்சு. தண்ணி வந்து ஒவ்வொரு பாத்தியாக மாற வேண்டியதாங்க. காலையில் இன்றைக்கி தோப்புக்குள்ளே நான் தான் முதல்ல வந்தேன். இன்னும் ஒருத்தருமே வரல. அதனால கோழிகளெல்லாம் இன்னும் நீக்கி விடலைங்க. நேரமே நீக்கி விட்டால் தோப்புக்குள்ளே நாய்கள் அதிகம் பிடிச்சிட்டு போயிடுது. யார் தோப்புக்குள்ளே வரமோ அவங்க முதல்ல வந்து நீக்கி விட்டுறது. 9, 9:30 ஆயிடுச்சுங்க. அதெல்லாம் பயங்கர வெயிட்டிங்கில் இருக்குது. பாருங்களேன், நாம் கையை கிட்ட கொண்டு போனால் கையை கொத்திகிட்ருக்கு. நீக்கி விட்டுறலாம். ஆளுக தோப்புக்குள்ளே இருக்கும்போது நீக்கி விட்டுக்கிறதுங்க. நாய், இந்த குஞ்சு கோழிகளையெல்லாம் பருந்து இதுகெல்லாம் அடித்து பிடிச்சிட்டு போயிடுது. அதனால வந்து தோப்புக்குள்ளே யாராச்சும் ஆள் வந்ததுக்கப்புறம் கோழிகளை நீக்கி விட்டுக்கிறது. இந்த கோழி வேலைகள் என்ன அப்படின்னா இதை நீக்கி விட்டுட்டுங்க பாருங்கள், அந்த கீழே இருக்கிற கசகசன்னு இருக்கிற சாக்கு இதெல்லாம் வந்து அலாசி போடணும். எல்லா கோழியுமே நீக்கி விட்டுறலாங்க. இதில் வந்து மொட்டு வைக்கிற கோழிக உள்ளே அடைஞ்சிருக்காங்க. குஞ்சு கோழிகளை பொறுத்த வரைக்கும் தோப்புக்குள்ளே விட்டாங்க தாங்க குயிக்காக பெருசாகுது. இந்த கோழி மேக்கு இருந்தது நேற்று வரைக்கும். நேற்று நைட்டு தான் கொண்டு வந்து இதில் அடைச்சேன். அந்த குஞ்சுகளே ஏறி அந்த குஞ்சுகளே இறங்குச்சு அப்படின்னா 2 நாளைக்கு இறங்குச்சு அப்படின்னா 3வது நாள் அதுவே ஏற ட்ரை பண்ணிடுதுங்க. இந்த கோழிகள்லாம் சண்டை கட்டிக்கிறது இல்லை. ஒரு 2 ரகம் இருக்குங்க. அது ரெண்டும் மாற்றி மாற்றி கொத்தியே வந்து மனுஷனை இம்முச வண்ணுங்க. இதை நீக்கி விட்டு தூரமாக துரத்தி விட்டதுக்கப்புறம் தான் இன்னொன்று நீக்கி விட வேண்டியதாக இருக்குதுங்க. இந்த கோழி பொரிச்சதே 4 குஞ்சு. ஃபஸ்ட் இருந்தே நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த 4மே எவ்வளோ பெருசாயிருச்சுன்னு பாருங்கள். அழகாக காப்பாற்றிருச்சுங்க. 10, 12 பொரிக்கிறதெல்லாம் வந்து பருந்துக்கு நாய்க்கு அப்படி போய் மிச்சம் ஆகிறதே 4 தான் ஆகுதுங்க. இது ஏதோ 4 பொரிச்சங்காட்டி 4 அப்படியே இருக்குங்க. இந்த கோழியும் அந்த கோழியும் தாங்க பயங்கரமாக சண்டை கட்டிக்கும். அந்த கோழி போனதுக்கப்புறம் தான் இந்த கோழியை நீக்கி விட வேண்டியதாக இருக்குது. கருப்பு கோழி எது கூடவும் சண்டை கட்டுறது இல்லைங்க, பரவாயில்ல. அடுத்து என்ன அப்படின்னா பாருங்கள், இந்த சாக்குகளையெல்லாம் எடுத்து அலாசி போடணுங்க. ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா அலாசல அப்படின்னா பயங்கர ஸ்மெல் வரும். இப்போ தான் வந்து ஆடும் அவுத்து விடுச்சுங்க. மணி 9க்கு பக்கமாக ஆயிடுச்சு. ஆடும் அப்படியே தோப்புக்குள்ளே தாங்க மேயும். ஆடை அவுத்து விட்டோம் அப்படின்னா அதுவும் தோப்புக்குள்ளே நிழல், வெயில் ஓவர் அப்படிங்கிறதுனால எங்கேயும் போகிறதில்ல, பெரிய தோப்புக்குள்ளேயே மேய்ஞ்சிக்குது. ஆடும் இப்போ தான் வருதுங்க அவுத்து விட்டு. ஆடு வந்து அத்தை பார்த்துக்குவாங்க. அவுத்து விட்டோம் அப்படின்னா அது பாட்டில் சுற்றிட்டு இருக்குங்க. யாராச்சும் ஒரு ஆள் தோப்புக்குள்ள இருந்தாலும் அந்த ஆளை சுற்றிக்கிட்டே மேயும், தனியாக எங்கேயும் போகாது. அதனால இதை பெருசாக மேய்க்கணுங்கிற வேலை இல்லைங்க.
பூரா சாக்கையுமே எடுத்துக்கலாம். பூரா சாக்கையும் எடுத்து கொண்டு போய் அலாசி போட்டுட்டோம் அப்படின்னா நான் சாயந்தரம் கோழி அடைக்கிறதுக்குள்ளே சாக்கு வந்து காஞ்சிக்குங்க. ஒரு 2 நாள் மேக்ஸிமம் 3 நாள் அலாசல அப்படின்னா பயங்கர கசகசப்பாயிருதுங்க. ஸ்மெல்லும் பேட் ஸ்மெல் அடிக்கும். பூரா சாக்கையுமே எடுத்துடலாம். ஏன்னா இன்றைக்கி மடை தண்ணி வந்து இங்கே தான் அந்த கோழிக்கூட்டுக்கு பக்கத்தால் இருக்கிற மடையில் தான் ஓடுது. இந்த சாவல் நீக்கி விடாமல் விட்டுட்டாங்க. இதில் இருக்கிற லாக் போயிருச்சு. கவுத்தில் வந்து கட்டிடுவாங்க. எனக்கு படி முடிச்சு விழுந்துருச்சு, என்னால் அவுக்க முடியல. ஏதாச்சும் அறுத்து எடுத்துக்கலாமா என்னன்ட்டு விட்டேன், மறந்துட்டேன். சரி, இதையும் அவுத்து விட்டுறலாம். போய் இந்த கூடு தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கோழி அடைக்கிறதுக்குன்னு நாங்கள் செஞ்ச கூடு. இதில் 2 கூடில் வந்து லாக் போயிருச்சு. ஒன்றில் வந்து கம்பியை வச்சு கட்டி கொடுத்துட்டாங்க. இதில் வந்து கட்ட முடியலைங்க, லாக்கே இல்லை. அதனால வந்து நம்ம கவுத்தில் கட்ட வேண்டியதாக இருக்குது. அதையும் நீக்கி விட்டுறலாம். தண்ணி வந்துங்க நீக்கி விட்டதையும் எல்லாம் தண்ணி தான் ஃபஸ்ட்டு குடிக்குது. வெயில் அதிகங்கிறதுனால அதுகளுக்கும் கூட தண்ணி தாகம் ரொம்ப அதிகம் போலைங்க. நீக்கி விடாதுக்கு முதல்லயே தண்ணி வந்து எல்லாத்துலேயும் ஊற்றி வைக்க வேண்டியதாக இருக்குது. அதை குடிச்சிட்டு இந்த சாக்கில் நைட்டு வந்து அரிசி கொஞ்சம் சேர்த்தி போட்டோம் அப்படின்னா பயங்கரமாக கிடக்குங்க அரிசி. அதை எடுத்து உதறி விட்டுட்டோம் அப்படின்னா அது சாப்பிட்றது தான் சாப்பிடும், இல்லைனாலும் ரொம்ப வேஸ்ட் ஆகுங்க. நைட்டு பார்த்தா அப்புறம் காலையில் வரைக்கும் சும்மா இருக்குது அப்படின்னு நிறையா போட வேண்டியது இருக்குது. பூரா சாக்கையுமே கொண்டு போய் ஊற போட்டுறலாங்க. அந்த உள்ளே நைட்டு போட்டிருந்த அரிசிக்கு வெளியே கிடக்கிறத எடுத்து சாப்பிடுதுங்க. தண்ணி இந்த வாய்க்காலில் தான் ஓடிட்டுருக்குங்க. அணப்பில் காட்டுக்கு இந்த மடையில் தான் எப்போவுமே தண்ணி வச்சுருப்போம். தண்ணி இந்த மடையில் ஓடுறதுனால சாக்கை கொண்டு போய் அதில் வச்சு அமுத்திட்டோம் அப்படின்னா தண்ணி போகிற வரைக்கும் ஃபுல்லுமே வந்து க்ளீன் ஆகிக்கும். லாஸ்ட்டில் வந்து நம்ம சும்மா ஒரு அலாசி அலாசி கொண்டு போய் கோழி கூட்டுக்கு போட்டுற வேண்டியதாங்க. வச்சிடலாம். சாக்கை போட்டு ஒரு கல் ஒன்று எடுத்து மேலே வைக்கணுங்க. இல்லை அப்படின்னா வந்து தண்ணியில் அடிச்சுக்கிட்டு போயிடும். கல்லை தூக்கி வச்சாச்சு, அவ்வளவுதாங்க. அதுவாக க்ளீன் ஆகிக்கும். லாஸ்ட்டில் நாம் சும்மா ஒரு அலாசி அலாசி எடுத்து காய போட்டுக்கலாங்க. சரி, நாம் போய் ஆனப்பில் காட்டை பார்க்கலாம் எவ்வளவு பாஞ்சிருக்கு என்ன அப்படின்னு. இது கிட்டத்தட்ட 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகுங்க ஒவ்வொரு பாத்தியாக பாஞ்சிக்கிறது. ஆனப்பில் காடு எல்லாமே பாஞ்சிருச்சு. இந்த மரம் பாருங்களேன், தென்னை மரம் வந்து இது வந்து நோவு விழுந்துருச்சுங்க, ஊசி வண்டு விழுந்திருக்கு. கீழே பாருங்களேன், பிசுன்னு மார்க்கி வந்திருக்கு பாருங்க. போன வாரம் வரைக்கும் நல்லா இருந்த மரங்க ஒரே வாரத்தில் எப்படி ஆகி போச்சுன்னு பாருங்கள். பிசுன்னு சுற்றியும் அந்த கருப்பு பிசுன்னு வந்துச்சுனாவே வந்து நம்ம கேர்ஃபுல்லாக பார்க்கணுங்க. மட்டை கட்டியிருக்காங்க அப்படின்னா வந்து மாத்திரை போட்டிருக்குன்னு அர்த்தம். எங்கே மாத்திரை போட்டிருக்காங்கன்னு நானும் சுற்றி சுற்றி வந்தேங்க மரத்தை. அப்புறம் தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுற பக்கமே இருந்திருக்கு, அதை பார்க்காமையே மரத்தை சுற்றிட்டு இருந்தேன். பாருங்களேன், மாத்திரை போட்டிருக்காங்க. அப்பவும் வந்து மரம் டொக்கு விட்டது.
இதுக்காகத்தாங்க கன்று வந்து நம்ம பதியை அடிக்கடி போட்டு வச்சுக்க வேண்டியது. மாடுக காட்டில் மேய்ஞ்சிட்டு வந்துட்டாங்கங்க. வந்து கட்டியாச்சு, கட்டி வைக்கப்புல்லும் போட்டுட்டாங்க. மாடுக ரெஸ்ட்டுக்கே போயிடுச்சு. நான் இப்போ தான் வந்து சாப்பாட்டுக்கு போயிட்டு வந்தேங்க. இந்நேரம் வரைக்கும் என்ன வேலை இருந்தது அப்படின்னா அந்த ஆனமசால் காடு ஃபுல்லுமே பாய்ச்சிட்டேன். அது வரைக்குமே வந்து இந்த கோழிக்கூடு இந்த சாக்குகளாம் அலாசி கொண்டு வந்து காய போட்டுட்டு கோழிக்கூடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு எல்லாம் பண்ணி விட்டுட்டு மேல் மடைக்கு வந்து தண்ணி மாற்றி விட்டுட்டு அப்புறம் தாங்க சாப்பிட போனேன். நான் சாப்பிட போகும்போது மணி கரெக்டாக 11 ஆயிடுச்சு. பாருங்கள், இதெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணி விட்டுட்டு தான் போனேன். சாக்கு அலாசி மேலே கோழி கூட்டு மேலே போட்டிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். கூட்டி எல்லாம் எடுத்து ஒரு தென்னை மரத்துக்கு போட்டாச்சுங்க. நான் போய் சாப்பிட்டுட்டு வரக்குள்ள முட்டை பாய்ஸ் வந்து முட்டையும் வச்சுட்டு போயிட்டாங்க. கோழி வந்து ஒரே ஒரு கோழி மட்டும் வச்சுட்டு போயிடுச்சுங்க. 3 கோழி வச்சுக்கிட்டு இருக்கு, ஒன்று வச்சுட்டு போயிடுச்சு. இன்னும் 2 வைக்கல. சரி வச்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டு வந்துட்டேங்க. இந்நேரம் வரைக்கும் இந்த மடையில் தான் தண்ணி ஓடிச்சுங்க. இந்த மடை வந்து அடைச்சிட்டேன். அடைச்சி வந்து மேல் வெயிலில் வந்து நம்ம அன்னைக்கு மாட்டுக்கு போட்ட கம்பங்காடும் சோளக்காட்டுகளுக்கும் யூரியா விதைச்சி அதுகளுக்கும் தண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே மடை மாற்றி விட்டு தண்ணி வச்சு விட்டுட்டு போனேன். 2 பாத்திக்கு வச்சுருந்தேங்க. சாப்பிட்டு வர வரைக்கும் பாயிட்டு அப்படின்னு. எவ்வளோ பாஞ்சிருக்குன்னு தெரியல, போய் பார்க்கலாம் வாங்க. இது வந்து நம்ம தோப்புக்குள்ளே இருக்கிற தொட்டிங்க, பெரிய தோப்புக்குள்ளே இருக்கிற தொட்டி. மாடு கன்றுக்கு வந்து தண்ணி இங்கே கட்டி இங்கே தோப்புக்குள்ளேயே கட்டுறது அப்படின்னா அந்த தொட்டி யூஸ் பண்ணிக்குவோம். அந்த தொட்டியில் தண்ணி இருக்குது, அந்த தொட்டிக்கு தண்ணி விட வேண்டாம். ரொம்ப நிறையா விட்டோம்னா வந்து இந்த கோழிக்கு உள்ளே விழுந்துருதுங்க, மூடி வைக்கணும். இந்த காடு தான் வந்து அன்னைக்கு போட்டதுங்க. மாட்டுக்கு வந்து நம்ம கம்பு பாதி சோளம் பாதி போட்டோம் இல்லைங்களா, அந்த காடு இந்த காடு. யூரியா விதைச்சிட்டேன், அப்படியாவே விதைச்சி விட்டேன். விதைச்சி விட்டு தான் தண்ணி மாற்றி விட்டுட்டு போனேன். 2 பாத்திக்கு வச்சு விட்டுருந்தேன். 2 பாத்தியுமே நிறைஞ்சிருச்சுங்க. 3வது பாத்திக்கு மாறிக்கலாம். யூரியா வந்து கரெக்டாக எனக்கு விதைக்க தெரியாதுங்க. இருந்தாலும் வந்து ஆள் இல்லை அப்படின்னாவெல்லாம் நானே விதைச்சிருவேன். ரொம்ப அதிகமாக போச்சுன்னா தாங்க காஞ்சிரும். கம்மியாக போச்சு அப்படின்னாவெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குத்து குத்தாக உழுகிற பக்கம் பயிர் காஞ்சிரும். குத்து குத்தாக உலகாத மாதிரி அந்த கட்டிகள் இல்லாத மாதிரி கையில் உடச்சுட்டு வீசினா சரிங்க. வீசியிருக்கேன் பாருங்கள். வைக்கிறது அப்படின்னா பிரச்சனை இல்லைங்க, பயிர் பயிருக்கு அளவாக வச்சுக்கலாம். வீசுறது அப்படின்னா ஒரே மாதிரிக்கு வீசணும். ஒரே மாதிரிக்கு வீசலை அப்படின்னா கம்மியாக இருந்தால் வந்து பயிர் கொஞ்சம் கம்மியாக வளரும். அதிகமாக போச்சுன்னா காஞ்சு போயிடும். நம்ம அதிகமாக இல்லாத மாதிரி பார்த்துக்கிட்டா ஓகேங்க. மாட்டு பயிர் தானே அப்படின்னு சொல்லிட்டு நானே வீசியாச்சு. வீசி தண்ணியும் மாற்றியாச்சு. தண்ணி வந்து இந்த மடையில் ஓடுதுங்க. காலையில் கிழக்கு வரும்போதே வந்து துணிகளை கொண்டு வந்து ஊற போட்டிருக்கேன் பவுடரில். அதை அலாசிட்டோம் அப்படின்னா வந்து அடுத்த பாத்தி மாயிறதுக்குள்ளே இங்கே வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னா வீட்டுக்கு கிளம்பிடலாங்க. சரி, நான் போய் துணியை அலாசிட்டு வந்துடுறேங்க.
இந்த மடையிலையும் அந்த மடையிலையும் தண்ணி உழுகுச்சு அப்படின்னா அங்கே ஒரு கல் போட்டிருக்கேங்க துணி துவைக்கிறதுக்கு. அந்த கல்லில் தப்பி இந்த மடைகளில் அலாசிக்குவேன். வீட்டில் வந்து ரொம்ப முடியாத டைமுக்கு தான் வந்து வீட்டில் அலாசுவேன். அதை விட முடியாத டைமுக்கு தான் மிஷினில் போடுவேன். இந்த மடையிலெல்லாம் ஓடிச்சுன்னா ரொம்ப சௌரியங்க. அந்த கல்லில் தப்பி இங்கேயே அலாசிக்குவேன். ரொம்ப நேரம் ஓடுங்க இந்த மடைகளெல்லாம் தண்ணி ஓடுனா, அதனால பிரச்சனை இருக்காது. அப்புறம் அலாசுறதும் வந்து இங்கே விட்டு அலாசினா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக இங்கே துவைச்சிக்கிறதுங்க. இது வந்து துணி அலாசி எடுத்து வச்சுட்டேன். அப்படியே வாழை மரம் எது எது ஈனி இருக்குது அந்த வாழை மரத்துகளை அப்படியே உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு போட்டு வந்தேனுங்க. இது பச்சை நாடா மரம். துணியை கொண்டுக்கிட்டு மேய்க்க வந்தேன். இது வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சப்போட்டா மரங்க. இது நாட்டு ரகம்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டை சுற்றியுமே வந்து 4-5 மரத்துக்கு இருக்குது. 5 மரத்துலேயுமே வந்து இதுதாங்க பயங்கர டேஸ்ட்டான பழம். பழம் கொஞ்சம் சிறுசாக இருக்கும். அந்த 4 மரத்தை கம்பேர் பண்ணும்போது இதுதான் வந்து சிறுசாக இருக்கும். சிறுசாக இருக்குது அப்படின்னா பயங்கர டேஸ்ட்டுங்க. சக்கரை மாதிரி இருக்கும் இந்த பழத்தை சாப்பிட்றதுக்கு. இதை விட என்ன அப்படின்னா இது பாத்ரூம் ஒட்டியே இந்த சைடு இருக்குங்க. அதனாலயே என்னமோ தெரியல, எப்பவுமே காய் இருந்துக்கிட்டே இருக்குது. காயும் கொத்து கொத்தாக இருக்கும். அந்த மரத்துகளையெல்லாம் இவ்வளவு கொத்து கொத்தாக இருக்கிறதில்ல. இது எப்பவுமே வந்து சீசனே இல்லாமல் கொத்து கொத்தாக இருக்கும். இது பச்சை நாடா முத்தி வந்து உடஞ்சிருச்சுங்க. சரி இருக்கட்டும், ஒரு 2-3 நாளைக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. இன்னும் நல்லா முத்தலைங்க, சீப் வெயிட் தாங்காமல் வந்து உடஞ்சிருக்கு. இது பழம் டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர டேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த பழம் பிடிக்கிறதில்ல. இருந்தாலும் வந்து இலைய இருக்கிறதுக்கு பச்சையெல்லாம் போடணும் அப்படின்னா இது இந்த காய்களை பார்த்து நான் எடுத்துக்குவேங்க. மொந்தங்காய் இல்லாதப்போ வந்து இந்த காய் எடுத்துக்குவேன். பழம் வந்து நல்லா நீள நீளமாக இருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாம் ஓகே. சர்க்கரை இருக்கிறவங்க இந்த பழம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதாமாங்க. இது வந்து நெல்லி மரங்க. இதுக்கு ஒரு வரலாறே இருக்குது. இந்த மரத்துக்கடியில் வந்து நான் மாட்டை அவுத்து கட்டி மாடு வந்து உடச்சி விட்டுருச்சுங்க. உடச்சி விட்டு காய் பிடிக்கிற சமயத்துக்கு வந்து உடச்சி விட்டுட்டேன். உடச்சி விட்டு இப்போ பழையபடி கீழேருந்து வந்து தழைஞ்சு வருதுங்க. இந்நேரம் உடையாமல் இருந்திருந்தால் அது காய் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து வீட்டை சுற்றியும் இருக்கிற சப்போட்டா மரங்களுங்க. அந்த சப்போட்டா பழ டேஸ்ட்டுக்கு வாரதில்லை. இது வீட்டுக்கு முன்னால் என்ட்ராகிற பக்கமே இருக்கிற சப்போட்டா மரம். இது வந்து இந்த மரத்துக்கு எல்லாம் எங்கள் வீட்டில் பயங்கர ஃபேன் அதிகங்க. பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். தவிர்ப்பு காயெல்லாம் இனிப்பு காய். இது சீசன் தான். பூவும் காயும் அதிகம் வச்சுருக்கு. காலையில் எந்திரிச்சு வந்து சல்லை கொண்டு வந்து ஒரு ரவுண்டு வந்துட்டு தாங்க அடுத்த வேலை. கிளிக, அந்த என்னது தவிட்டுக்குருவி அப்படின்னலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த குயில், பச்சைக்கிளி இதெல்லாம் இந்த மரத்தில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. கீ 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 கீன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும் இந்த மரத்துக்கிட்ட. பாருங்கள், சல்லை பாறை பிடுங்கிட்டு போயிருக்காங்க. சல்லையும் இருக்குது பாருங்கள். பழுக்கிறது வந்து மரத்துலையெல்லாம் இருக்காதுங்க. கிளி இப்போ உரா சாப்பிட்ரும். அதுவும் போக வீட்டில் இருக்கிறவையும் சாப்பிட்ருவாங்க. முதல்ல யார் முந்திக்கிறோமோ அவங்களுக்கு தான் அந்த பழம். இது லைன் பக்கத்தால் இருக்குங்க. அப்பப்போ வந்து நாங்கள் அந்த மரத்தை வெட்டி விட்டுறது. ஆனால் இருந்தாலும் தழைஞ்சிக்குதுங்க. இது என்ன பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஸ்தாளிங்க. ஹைட்டு வாரதில்ல. பழம் வந்து அப்படியே மாவு மாதிரி இருக்குங்க. டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். இதுவும் வீட்டுக்கு முன்னால் இருக்கிற மரம் தான். யாராச்சும் வந்தால் இலை இருக்கிறதுக்கு வேணுமே அப்படிங்கிறக்காக இங்கே ஒரு 10 மரம் வச்சு விட்டுருக்கோங்க. இலை வீட்டுக்கு அறுத்துக்குவேன். பத்தாத டைமுக்கு வந்து இதை எடுத்துக்கிறதுங்க.
இது வந்து கிணத்துக்கு பக்கத்தால் இருக்கிற செவ்வாழை மரங்க. இந்த செவ்வாழை வந்து எனக்கு கரெக்டாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம செவ்வாழைன்னு வைக்கிறது வந்து செவ்வாழை வருது, அடுத்த குலை வாரதும் செவ்வாழை வருது, அதுக்கடுத்து வர பக்கக்கண்ணுகளில் வந்து செவ்வாழை பாதியும் பச்சை வாழை பாதியும் வருது, அதுக்கடுத்து வர செவ்வாழை கண்ணில் வந்து பச்சையாக காயாகவே வந்துடுது. ஏன் அப்படி எப்படின்னு தெரியல, மரபணு மாற்றமா என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள், எனக்கு கரெக்டாக தெரியல. நான் தண்டை காமிக்கிறேன் பாருங்கள். அது ரெண்டும் ரெட்டிஷாக இருக்குது, இது க்ரீனிஷாக இருக்குது. அடுத்து வரது ஃபுல்லுமே க்ரீனாக இருக்குது பாருங்கள். அது க்ரீனாக வர தண்டில் வந்து காய் வந்து க்ரீனாக தான் வருது. இது வந்து வீட்டுக்கு பக்கத்தால் இருக்கிற மாமரங்க. இது வந்து கிளிமூக்கு மாங்காயின்னு சொல்லுவாங்கள்ல அதுங்க. கொஞ்சம் காயாக இருக்கும்போது புளிக்கும், நல்லா பழுத்துட்டா பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மரம் ஃபுல்லுமே வந்து நல்லா காய் பிடிக்கும். நீ அடுத்த சீசனில் வந்து எப்படி காய் பிடிக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். மரம் ரொம்ப பெருசாக இருக்குங்க. எங்கள் வீட்டு குட்டீஸு வந்து மத்தியானத்தில் வந்து இங்கே தான் வந்து சீலை கட்டி தூரி விளையாடுவாங்க. பயங்கர நிழலாகவும் இருக்குது. இதில் வந்து இப்போ சுளக்க வந்துருச்சுங்க, மருந்துக்கு இருந்து அடிச்சு விடணும்னு நினைக்கிறேன். இது என்ன வாழைக்காய் அப்படின்னா அந்த ஆனப்பில் காட்டுக்குள்ளே இருந்த ஒரு வாழை மரங்க. ரொம்ப சிறுசாக இருக்குது, ஆனால் கொலை தள்ளிருச்சு. இது என்ன வாழைக்காயின்னு எனக்கு பேர் தெரியல. கிட்டத்தட்ட வந்து விசா ஹைட்டை விட கொஞ்சம் ஹைட்டாக இருக்குங்க. இதில் வந்து ஒரு கொலை வெட்டிட்டு போனேன் நேற்று. சீப்பு ஒரு 2-3 சீப்பு இருந்ததுங்க பாருங்கள், இதில் வெட்டிட்டேன். டேஸ்ட்டு நல்லா தான் இருந்தது. கிட்டத்தட்ட பச்சை நாடாம்பழம் டேஸ்ட்டு தாங்க இருக்குது. ஆனால் மரம் வந்து ரொம்ப சிறுசாக இருக்குது. விசா ஹைட்டு தாங்க இருந்தது. இது என்ன பழம்னு எனக்கு பேர் தெரிலைங்க. இது ஆனப்பில் காட்டு வாய்க்கால்களில் பார்த்தீங்கன்னா எல்லா வாய்க்கால்லையுமே இருக்குது. இது இந்த பூமி ஃபுல்லுமே ரஸ்தாளி மரங்க. இந்த பழம் பயங்கர டேஸ்ட். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த பழம் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இது ஒன்று முத்திருச்சு, சாஞ்சிருச்சு. இது இன்றைக்கி வெட்டிட்டு போயிடலாம். பழுக்கிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு பாருங்கள், மஞ்சள் கொளிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொண்டு போய் வெட்டி வச்சோம் அப்படின்னா நாளைக்கு நாளான்னைக்கு நல்லாவே பழுத்துருங்க. வீட்டில் பழம் இருக்குது அப்படிங்கிறக்காக அப்படியே விட்டுட்டேன், வெட்டிக்கலாம். இது வந்து போன டைம் கொலை வெட்டுனதுங்க. க்ளீன் பண்ணாமல் இருக்குது, அதெல்லாம் வெட்டி தீ போடணுங்க. க்ளீன் பண்ணாமல் இருக்குது. இன்னும் இந்த மரமெல்லாம் ஈனில் பக்கக்கண்ணுகளை கொத்தி விடாமல் விட்டதுக்கு இத்தனை மரம் இருக்குங்க. இது வந்து மடக்கிட்ட இருக்கிற செவ்வாழைங்க. 3 சீப்பு தான் போட்டிருக்கு. ரொம்ப சிவப்பாக இருக்குது பாருங்கள். இதுக்கு அடுத்து வர பக்கக்கன்று சிவப்பு பக்கக்கண்ணாக வருது. அதுக்கடுத்தது வந்து பச்சையும் சிவப்பும் சேர்ந்து வருது. அப்புறம் பச்சையாயிருதுங்க. செவ்வாழை பழம் இப்படித்தான் இருக்குமா அப்படிங்கிறதே எனக்கு ஒரு பெரிய டவுட்டாக இருக்குங்க. செவ்வாழை பழத்தை பார்த்தா இது ஆராய்ச்சிக்கு போயிடுதுங்க. அதுவும் வந்து குளத்தள்ளும் போல் அந்த செவ்வாழை மரமும். பக்கக்கண் குத்தாமல் விட்டுறோங்க, அதனாலயா என்னன்னு தெரியல. பாருங்களேன், இப்போ வார பக்கக்கண் ஃபுல்லும் பச்சையாக இருக்குது பாருங்கள். அந்த 2 மரம் தான் வந்து சிவப்பாக இருக்குது. சிவப்பாக இருக்கிற மரத்தில் தான் வந்து பழம் சிவப்பாக இருக்குங்க. பச்சையாக இருக்கிற மரத்தில் காய் பச்சை காய் மாதிரிக்கே வருது. அதுக்காகத்தான் உங்களுக்கு அடித்தண்டை காமிச்சேன் பாருங்களேன். அவ்வளோ சிவப்பு இல்லை பாருங்கள் இந்த மரம். அதிலிருந்து வரது அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது பாருங்களேன். சரி, ஓகே, தெரிஞ்சால் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து என்ன மரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் வாங்க. இந்த பக்கம் மடையில் வந்து அது சின்ன மாமரங்க. இன்னும் அதுவும் பூ எடுக்கலை. அது வந்து குண்டு மாம்பழம், சின்ன குண்டு மாம்பழம்.
இது வந்து பூவன் பழங்க. தார் இருக்குது. இந்த குமி ஃபுல்லுமே வந்து பூவன் பழம் தான். இது வந்து தார் எங்கள் மண்ணுக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த பாருங்களேன், அடுக்கடுக்காக இருக்குது பாருங்கள். கோயில் ஏதாச்சும் விசேஷத்துக்கு வேணும் அப்படின்னா முதல்லயே வெட்டி வச்சுக்குவாங்க. எங்கேயாச்சும் ஊருக்கு போகிறது அப்படின்னாலும் வெட்டி வச்சுக்கிறது. மொத்தத்தில் இந்த பழம் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். சீப்பும் அதிகமே வருதுங்க. இதுலேயே வந்து இன்னொரு கொலை இருக்குங்க. இதெல்லாம் முதல்ல வெட்டின கொலைகள் உடஞ்சிருச்சு பாருங்க, வெட்டியாச்சு. இது வந்து இன்னும் ஈனாமையே சாஞ்சிருச்சுங்க. என்னன்னு தெரில, காற்று குடஞ்சிருச்சு போல். இதுவும் கொலை பெருசாக இருக்குது பாருங்கள். இதுவும் பூவன் பழம் தான். இதுவும் வந்து சீப்பு நல்லா இருக்குது பாருங்களேன். எங்கள் மண்ணுக்கு இந்த மரம் நல்லாவே வருதுங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னா இங்கே இருக்கிறது ஒரு பச்சை நாடாங்க. பச்சை நாடாவில் வந்து நான் ஒன்று பெருசாக கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னா, நான் வந்து இந்த பூ வந்து ரெகுலராக காய் வந்ததுக்கப்புறம் உடச்சி வந்து வணக்குவேங்க. பச்சை நாடான் பூவை வணக்கக்கூடாதுங்க, பயங்கர கசப்பு. பொதுவாகவே வாழைப்பூ வந்து தொகுர்ப்பாக இருக்கும், இது கசப்பாக இருக்குங்க. தண்டு நீ எப்படி இருக்குன்னு தெரில. பூ வந்து வணக்கிடக்கூடாது. வணக்கணும் அப்படின்னா சாப்பிட வாயிலேயே வைக்க முடியறது இல்லைங்க, அவ்வளோ கசப்பு. சீப்புக்கு வந்து பயங்கரமாக போடுதுங்க இந்த மண்ணுக்கு. பச்சை நாடானை பொறுத்த வரைக்கும் சீப்பு அதிகமாக தான் இருக்குது. இந்த குமுக்கு ஃபுல்லுமே வந்து ரஸ்தாளிங்க. ரஸ்தாளி வந்து எங்கள் மண்ணுக்கு ஹைட்டு வரதில்ல. பழம் சீப்பு வந்து தண்ணி அதிகமான இடத்துல வச்சுருந்தோம் அப்படின்னா சீப்பு அதிகமாக இருக்குது. தண்ணி கம்மியான இடத்துல அப்படின்னா சீப்பு வந்து கம்மியாக தான் இருக்குது. இது கொஞ்சம் தண்ணி பத்தலைன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா சீப்பு இன்னும் இதை விடவே எச்சா இருக்கும். இது காய் வந்து நல்லா மொந்தமாக வருங்க, மாவு மாதிரி இருக்கும். குழந்தைகளுக்கு ஊட்டுறதுக்கு இதுதான் நல்லா இருக்குது. இது வந்து கற்பூரவள்ளிங்க, தேன் வாழைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பயங்கர ஹைட்டாக வருங்க. மரத்தை பார்த்தாலே அழகாக இருக்கும். சீப்பும் அப்படித்தாங்க, அடுக்கடுக்கு அடுக்கடுக்காக பயங்கர ஹைட்டாக சீப்பு இருக்குங்க. மரமும் ஹைட்டாக இருக்கும். நாம் ஏதாச்சும் விசேஷத்துக்கு இல்லை மண்டபத்துக்கெல்லாம் கட்டுறது இந்த மரத்தை தான் கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஹைட்டு வருது. மரத்தை பார்த்தாலே அழகாக இருக்குங்க. பழமும் அப்படித்தாங்க, பயங்கர டேஸ்ட்டு. இந்த பழத்துக்கு வந்து எப்பவுமே வந்து வீட்டில் இது வந்து வெட்டி வெட்டி வச்சுக்குவாங்க. இது வந்து இப்போ ஒரு 4-5 சீப்பு தாருக்கே இருக்குது. எல்லாமே முத்துற ஸ்டேஜில் தான் இருக்குது. ஒன்று ஒன்றா வெட்டிக்கலாம். இந்த வாய்க்கால் ஃபுல்லுமே வந்து அந்த வெரைட்டி தாங்க, கற்பூரவள்ளி தான். இது வந்து பக்கத்தால் கம்மங்காட்டுக்கு பக்கத்தால் இருக்கிற வாய்க்காலில் நட்டுருக்கிற இதுங்க. இதுவும் பாருங்கள், இதுவும் கற்பூரவள்ளி தான். சீப்பு பாருங்களேன், எத்தனை சீப்பு இருக்குன்னு. வீட்டுக்கு இது எல்லாமே மிச்சம்தாங்க. இவ்வளோ பழம் இருந்துச்சு அப்படின்னாலும் பக்கத்தில் கொடுப்போம். பக்கத்தில் கொடுத்தாலும் வந்து நம்மளுக்கு இது போதுமான அளவுக்கு இருக்குங்க. தண்ணி போகிற பக்கமெல்லாம் வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தேவையான வாழைப்பழங்கள் வீட்லேயே இருக்குங்க. இது இந்த வாய்க்கால் ஃபுல்லுமே அந்த வெரைட்டி தான். அடுத்து என்ன பழம்னு பார்க்கலாம் வாங்க.
அடுத்து இருக்கிற மரம் வந்து என்ன மரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பக்கக்கண்கள் குத்தி விட்டால் இன்னும் கொஞ்சம் தார் பெருசாக வரும்னு நினைக்கிறேன். பக்கக்கண் நாங்கள் குத்தி விடுறதில்ல அப்படிங்காட்டி தான் வந்து தார் வந்து சிறுசாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பச்சை நாடானுங்க. தார் இது அதிகமாக தான் இருக்குது, காய் அதிகமாக தான் இருக்குது. பச்சை நாடானும் கற்பூரவள்ளி. அவ்வளோதாங்க, தோப்பை சுற்றி காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இதோட வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. வீட்டுக்கு கிளம்புறேன். பாய் பாய்.